நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி மாதம் இந்த மூன்று சனிக்கிழமை, ஆல்ரெடி ஒரு சனிக்கிழமை முடிந்துருச்சு. இந்த மூன்று சனிக்கிழமைகளில் ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமையில் இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய பண பிரச்சனை தீர ஆரம்பிக்கும், கடன் அடைய ஆரம்பிக்கும், அடமானம் வைத்த நகைகள் திரும்ப வரும், புதிய நகைகள் வாங்க தொடங்குவீங்க. ஸோ அந்த மூன்று பொருட்கள் என்ன, அதே மாதிரி இந்த மூன்று பொருட்களை எப்படி வைக்கணும், ஒரு குறிப்பிட்டிருக்க ஒரு ரகசியம் இருக்குது அந்த மூன்று பொருட்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த மூன்று பொருட்களை வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள்கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த பரிகாரத்தை நீங்கள் சனிக்கிழமை செய்யும் பொழுது தான் உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுத்தும். அதுவும் புரட்டாசி மாத சனிக்கிழமை ரொம்ப விசேஷமானது. இதை வந்து நீங்கள் இந்த சனிக்கிழமை தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமை செய்யணும். இந்த மூன்று சனிக்கிழமைகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூன்று வரக்கிற சனிக்கிழமைகளை ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமைகளை இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த வழிபாடு எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீரவும் பணமும் நகையும் சேர தொடங்குறதுக்காக தான் இந்த வழிபாடு நம்ம செய்ய போகிறோம். அலங்கார பிரியனா திகழக்கூடியவர் தான் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளை நம்ம சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சனிக்கிழமை. இந்த புரட்டாசி சனிக்கிழமை அதிக பலனை தரக்கூடிய ஒரு சனிக்கிழமை. அதாவது நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கக்கூடிய ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த சனிக்கிழமை. அப்போ இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வர்றது ரொம்ப விசேஷமானது. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களுக்கு இந்த சனிக்கிழமைகளை நீங்கள் சென்று வாங்க. அதே மாதிரி செ பெருமாள் கோயிலுக்கு செல்ல முடியலன்றவங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். ஏன்னா சிவன் கோயிலில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருப்பார். ஸோ அதனால் நீங்கள் அப்படி பெருமாள் கோவில் நியர்பை இல்லைன்றவங்க நீங்கள் சிவன் கோயில்களுக்கும் சென்று வரலாம். இப்போது இந்த கோவிலுக்கும் நம்ம செய்யக்கூடிய இந்த விஷயத்துக்கும் என்ன ஒரு சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மூன்று பொருட்கள் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இதில் ஒரு ரகசியம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த மூன்று பொருட்கள் நம்ம டேரெக்டாக வைக்கக்கூடாது, ஒரு விஷயம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு, அதாவது பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா என்ன செய்யணுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற சின்னதாக ஒரு உள்ளங்கை அளவுக்கு இருந்தால் கூட போதுமானது தான். ஸோ மஞ்சள் நிற துணியில், அதாவது நம்ம ப்ளவுஸ் பிட்டு நார்மலாக காட்டன் துணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுருப்போம். நான் நிறைய பரிகாரத்துக்கு உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அந்த மாதிரி மூட்டையாக கட்டுறதுக்கு பயன்படுத்துறதுக்காக. ஸோ இந்த மாதிரி மஞ்சள் துணியில் பதினோரு மொட்டு உடையாத கிராம்பு, க்ளோவ்ஸுன்னு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிராம்பு நமக்கு தேவையானது. கிராம்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி நம்ம பெருமாளுக்கும் தீர்த்தத்தில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி, பஞ்ச பாத்திரம் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது தண்ணியில் வெறும் தண்ணீர் வைக்கக்கூடாது.
இந்த கிராம்பு போட்டு வைங்கன்னு சொல்லியிருப்பேன். துளசி இலை இதெல்லாமே நம்ம போட்டு வைப்போம். ஸோ இந்த கிராம்பு ரொம்ப ஒரு விசேஷமானது. நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அப்படின்றது ஏற்பட தொடங்க ஆரம்பிக்கும். இந்த கிராம்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல சுக்கிர பகவானோட அருளும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். ஸோ பெருமாளுக்கும் உகந்த ஒரு பொருள். பெருமாளுக்கு நம்ம எந்த ஒரு இது செய்தாலும் அதில் நம்ம இந்த கிராம்பு பயன்படுத்துவோம். ஸோ அப்படிப்பட்ட இந்த கிராம்பு ஒரு பதினோரு கிராம்பு இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க ஒற்றைப்படையில். ஸோ மொட்டு உடையாமல் இருக்கணும் அந்த கிராம்பு, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோரு ஏலக்காய். ஏலக்காயும் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பதிவுகளை சொல்லியிருப்பேன் எவ்வளோ விசேஷமானதுன்னு சொல்லிட்டு. சேம் மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது, பெருமாளுக்கும் உரியது, சுக்கிர பகவானுக்கும் உரியது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இருக்குது நம்ம சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு. ஸோ இந்த பொருட்களை சரியான முறையில், சரியான நேரத்தில், சரியான இடத்துல வைக்கணும். அப்படி பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அப்படின்றது வாழ்க்கையில் வர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நமக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் தீரணும், அதற்கு தேவையான பண வரவு வேணும், நம்ம வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படணும். ஸோ அதற்கு நமக்கு பண தேவைகள் இருக்குது. இந்த மாதிரி நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறதுக்கு இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் வந்து பதினோரு பதினொன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி தான் நம்ம செய்ய போகிறோம். வருஷத்தில் ஒரு தடவை இந்த புரட்டாசி வரப்போகுது. புரட்டாசி சனிக்கிழமை, அதுவும் ஏதாச்சும் ஒரு வாரத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க. அப்படி செய்யறதுனால இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஸோ அடுத்த புரட்டாசி வரும்பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறத நீங்களே பார்க்க உணர்வீங்க. அதே மாதிரி இந்த பொருட்கள் எல்லாமே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ அதனால் அனைவருமே நீங்கள் இதை செய்யலாம். அடுத்து மூன்றாவது பொருள், அதாவது ஃபஸ்ட்டு கிராம்பு, இரண்டாவது ஏலக்காய், பதினோரு பதினோரு எண்ணிக்கையில் தனித்தனியாக எடுத்துருக்கணும். மூன்றாவது ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். ஸோ இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நார்மல் கற்பூரம் இல்லை, பச்சை கற்பூரம் சொல்லி தனியாக கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பச்சை கற்பூரமும் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது, பெருமாளுக்கு உரியது. நம்ம சுக்கிர பகவான் சுக்கிரவசியத்துக்கு எல்லாமே நிறைய பயன்படுத்துவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது, நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. இந்த மூன்று பொருட்களுக்குமே நேர்மறை ஆற்றல் நிறைய தரக்கூடிய ஒரு சக்திகள் இருக்குது. ஸோ இந்த மூன்று பொருட்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியுமே ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை நிறைய இடங்கள் நம்ம பயன்படுத்துவோம். பர்ஸில் வச்சுருப்போம். ஒரு ஒரு சின்ன துண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாமே பர்ஸில் போட்டு வச்சுருப்போம். நல்லா கம கம கமன் வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி வாசனையாக இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பணத்தை நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது, அதாவது பணத்தை அதற்கு அதற்கேற்ற மரியாதையை கொடுக்கணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த பணம் இல்லாமல் வெறும் பர்ஸில் மட்டும் இந்த பொருட்களை வைக்கக்கூடாது. எது இருக்கோ அதுதான் ரெட்டிப்பாகும். பணம் இல்லாமல் பர்ஸில் வெறும் காலியாக இருக்க பர்ஸில் இதை வச்சோன்னா அது எப்படி ரெட்டிப்பாகும்? ஸோ அதனால் ஏதாச்சும் சில்லறைகளோ நோட்டுகளோ எளிமையாக நிறைய வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக வச்சு அதற்கூட இந்த பொருட்கள்லாம் பணம் வைக்கும் இடத்துல பர்ஸில் இந்த மாதிரி நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல பணம் அப்படின்றது சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் அந்த மஞ்சள் நிற துணியில் மூட்டையாக கட்டி வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் சொன்ன மாதிரி இந்த மூன்று வாரங்களில் கோவிலுக்கு எந்த வாரம் உங்களால் போக முடியும்னு பார்த்துக்கோங்க. அந்த வாரத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலை, துளசி இலை ஒரு முழம் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க பெருமாளுக்கு சாற்றுவதற்கு. அதற்கு கூட பார்த்தீங்கன்னா நெய் தீபம் வாங்கி நீங்கள் நெய்யில் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்தது. ஆனால் நல்லெண்ணெய் வாங்குறது, இப்போ நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற போகிறீங்கன்னா சனிக்கிழமையில அந்த எண்ணெய் வாங்கக்கூடாது. நீங்கள் வெள்ளிக்கிழமையை வாங்கி வச்சுட்டு அதை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். இல்லை ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்க வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயை நீங்கள் ஒரு சின்ன பாக்ஸில் ஊற்றி அதை வந்து சனிக்கிழமை எடுத்துகிட்டு போகலாம். பட் சனிக்கிழமை அப்படின்றது எள்ளு சம்மந்தப்பட்ட பொருட்கள், இந்த எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எதுவுமே நீங்கள் வாங்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கு மேன்மேலும் பிரச்சனைகளை, கடன்களை கொடுக்கறதுக்கான ஒரு வழியை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே நீங்கள் கோவிலில் விளக்கேற்ற போகிறீங்கன்னா சனிக்கிழமையில எண்ணெய் வாங்காதீங்க. நெய் தீபம் ஏற்றுவது வாங்குவது அது நீங்கள் வாங்கலாம். ஆனால் எண்ணெய் மட்டும் சனிக்கிழமையில வாங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இதையும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு பதிவுகளில் சொல்லியிருக்கேன். சனிக்கிழமையில எண்ணெய் வாங்கக்கூடாது. இது வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயும் சேர்ந்தது தான். நீங்கள் வந்து மளிகை சாமான் வாங்குறீங்க, இல்லை ஒவ்வொரு வாரம் இல்லை ஒவ்வொரு மாதம் பொருட்கள் வாங்குறீங்கனாலும் சரி, அந்த எண்ணெயை மட்டும் நீங்கள் சனிக்கிழமையில வாங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் ஒரு இரண்டு மூன்று மாதம் கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாவே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். மற்ற நாட்களில் நீங்கள் எப்பொழுது வேணால் எண்ணெய் வாங்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போது இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் உங்களோட பர்ஸில் கட்டியோ இல்லை பேக்லேயோ போட்டு எடுத்துகிட்டு போயிருப்பீங்க. ஒரு முழம் இல்லை ஒரு மாலையோ துளசி வாங்கியிருப்பீங்க. நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றிருப்பீங்க. ஸோ முடிஞ்சவங்க நீங்கள் நல்லெண்ணெய் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வாங்கி தனியாக வச்சு அதை எடுத்துகிட்டு போங்க. நெய் தீபம் ஏற்றுவோன்னா நம்ம அப்பயே அங்கேயே போய் கோவிலில் வாங்கி ஏற்றலாம், அது தவறு கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஏற்றிட்டு நீங்கள் கோவிலுக்கு உள்ளே போயிட்டு இந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதையும் துளசி மாலையும் ஒன்றாக அப்படியே அந்த குருக்கள் கிட்ட கொடுத்துருங்க. அவர் வந்து துளசி மாலை போட்டுட்டு அந்த முடிச்சு சுவாமியோட பாதத்தில், பெருமாள் பாதத்தில் வைத்துட்டு உங்ககிட்ட கொடுப்பாரு. ஸோ நீங்கள் இதை வந்து திருப்பி என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த முடிச்சு கொஞ்சம் பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. இதற்கு கூட நீங்கள் சாத்தியிருக்க அந்த துளசி இலைகள்லேருந்து ஒரு சில இலைகளை கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. ஸோ இல்லை ஆல்ரெடி சாற்றிருக்க இலைகளையும் கொடுப்பாங்க. ஸோ இந்த துளசி இலைகளையும் அந்த முடிச்சையும் நீங்கள் பெருமாள் கோவிலேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. இப்போ துளசி இலைகள், பெருமாள் கோவில் இதெல்லாமே சொல்லிட்டேன். என்கிட்ட பெருமாள் கோவில் நியர்பையில் இல்லைன்றவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிவன் கோவில் வீட்டுக்கிட்ட இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணு அவருடைய பாதத்தில் வைத்து நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்க அந்த இந்த துளசி இலைகள் முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பணம் வைக்கும் இடம், பீரோ இல்லை தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அந்த பாக்ஸில் இந்த முடிச்சு அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. இப்போ கோவிலுக்கு செல்ல முடியல, நான் வீட்டில் இருந்து இதை செய்யலாமான்னா கண்டிப்பாக வீட்டில் இருந்தும் செய்யலாம். நம்ம வீட்டில் பெருமாள் படம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெருமாள் படத்தோட பாதத்தில் இந்த முடிச்சை வைத்து வழிபாடு செய்யறதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த முடிச்சை எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கும் இடத்துல, நகைகள் வைக்கும் இடத்துல நீங்கள் வச்சிடலாம். ஸோ கோவிலுக்கு செல்ல முடியும்னா கோவிலில் சென்று இந்த வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்தில் வீட்லேயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தில் இந்த முடிச்சை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வச்சிடலாம். ஸோ உங்களுடைய விருப்பம் தான், எல்லாராலையும் இந்த மாதிரி போக முடியும்னு சொல்ல முடியாது. அப்படி பெருமாள் கோவிலும் சிவன் கோயிலும் வீட்டுக்கிட்ட இல்லை, நியர்பை இல்லைன்றவங்க இந்த மாதிரி வீட்லேயும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். போக முடியாதவங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக வீட்டில் வழிபாடு செய்யுங்க. இந்த வரக்கூடிய மூன்று சனிக்கிழமைகளை ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமை கண்டிப்பாக இந்த முடிச்சை தயார் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருந்தாலும் சனிக்கிழமையில பெருமாளுக்கு இந்த வழிபாடு நீங்கள் செய்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிக்கும். ஸோ சக்தி வாய்ந்த ஒரு சனிக்கிழமை பரிகாரம். நம்மளுடைய பெருமாள் பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருக்காரோ அந்த கோவில்கள் எல்லாமே நல்ல ஒரு செல்வ செழிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பணக்கார கடவுளாக பெருமாளை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய பணப்பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். பொதுவாகவே நம்ம பண பிரச்சனைகள் இருக்குன்னா ஒன்று வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள் எடுத்துகிட்டு போய் அடமானம் வைப்போம். அப்படி இல்லைன்னா வேறு யாருக்கையாச்சும் கடன் வாங்குவோம். மறுபடியும் வந்து இந்த மாதம் முழுவதும் பண பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லிட்டு அதற்கு மறுபடியும் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடுத்தடுத்து ரொட்டேஷன் பண்ணுறோன்னு சொல்லி கடன் வாங்கிட்டு இருப்போம். இந்த நகைகள் வைப்போம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து சரியாகணும். நம்மளுடைய வருமானத்தை வைத்தே நம்ம வந்து நம்மளுடைய செலவுகளை கரெக்டாக பார்த்துக்கணும். மறுபடியும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படணும். ஆல்ரெடி வாங்கியிருக்கக்கூடிய கடனும் தீரணும், நகையும் மீட்கணும்னா கண்டிப்பாக இந்த முடிச்சு உங்களுக்கு கை கொடுக்கும். அதுவும் சனிக்கிழமை பெருமாள் நினச்சி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இது வந்து கை மேலே பலன் கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் இந்த முடிச்சை தயார் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வைங்க. உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும். குடும்பத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இப்போ நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறவங்க ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை இதை செய்யலாம். அதே மாதிரி இந்த முடிச்சை அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்கட்டும். ஒரு மூன்று மாதம் இல்லை ஆறு மாதத்துக்கு அப்புறமா அதை நீங்கள் அதில் இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமைகளை நீங்கள் இந்த மூட்டையை தயார் பண்ணி வைக்கலாம். குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சுருங்க. அதற்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம பௌர்ணமி, நல்ல நாட்கள், வளர்பிறை நாட்கள், அந்த சனிக்கிழமை, இந்த மாதிரி ஏகாதசி, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நாட்களில் கூட நீங்கள் இந்த மறுபடியும் தயார் பண்ணி வைக்கலாம் புதுசாக முடிச்சு. ஆனால் இந்த மூன்று வாரத்தில் இந்த மூன்று சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக முதல் தடவை நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த மூன்று சனிக்கிழமைகளை ஒரு வாட்டி செஞ்சுருங்க. இந்த புரட்டாசி முடிகிறதுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனைகளுக்கான தீர்வை பெருமாள் வழிகாட்டுவார். இந்த பண தேவைகள் இருக்கின்ற பட்சத்தில் நமக்கு ஏதாச்சும் ஒரு வழியில் பணம் வராதா, நம்மளுடைய கடன் பிரச்சனை தீராதான்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே சரியாகும். உங்களுக்கு உங்களை தேடி ஏதாச்சும் ஒரு வழியில் பணம் வர தொடங்க ஆரம்பிக்கும். வருமானம் ரெட்டிப்பாக ஆரம்பிக்கும். அந்த பணத்தின் மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் பண பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். இதற்கப்புறம் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ நம்பிக்கையோடு இந்த சனிக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் கேட்பீங்க, வாரம் வாரம் இதை செய்யலாமானா வாரம் வாரம் சனிக்கிழமை நீங்கள் இதை செய்யலாம், தவறு கிடையாது. இதை எத்தனை தடவை நம்ம அதிகபட்சமாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் ரெட்டிப்பான முன்னேற்றம் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் மாதம் மாதம் செய்யலாம், வாரம் வாரம் செய்யலாம், வாரம் வாரம் சனிக்கிழமை செய்யலாம். முடிஞ்சவங்க இந்த மூன்று வாரம் சனிக்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூன்று வாரம் கூட ஒவ்வொரு வாரமும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். ஸோ முடியாத பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி ஏதாச்சும் ஒரு தடவை நீங்கள் செய்தாலே போதுமானது. அளப்பரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். நகைகளை நீங்கள் திரும்ப சீக்கிரமாக மீட்டெடுத்துருவீங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி திரும்ப அந்த மூட்டையை நீங்கள் மாற்றும் பொழுது அதை வந்து அப்படியே அந்த மூட்டையை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் ஒரு புது முடிச்சை நீங்கள் தயார் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த முடிச்சை கழட்டி அதில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து தூக்கி போட்டுட்டு மறுபடியும் அதே துணியில் மறுபடியும் அந்த முடிச்சை தயார் பண்ணி வைக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.